ஹலோ கைஸ், இது Saravana store shopping review series part 2. நான் இதுக்கு முன்னாடி வீடியோல சொன்ன மாதிரியே செப்பல்ஸ் அண்ட் ஷூஸ்க்கு மட்டும் தனி ஒரு ஃப்ளோரே வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சரவணா செல்வரத்னமா இருக்கும் போதுமே ஷூஸுக்கு தனி ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு. பட் இது வரைக்கும் அங்க நான் ஒரு செப்பல் கூட வாங்கினது கிடையாது. Because கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ இல்லை. அது மட்டும் இல்லாம குவாலிட்டி ரொம்பவே மட்டமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் இப்போ அப்கிரேட் பண்ணியிருக்கிற இந்த ஷாப்ல கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு formals, casuals, party wear, school wear, office வேர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட varieties of shoes and chappal collections இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க கிச்சனுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி வந்திருந்தோம். டிமார்ட்டே மிஞ்சுற அளவுக்கு அவ்வளோ ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் இருக்கு கிச்சனுக்காக. இதுக்கு முன்னாடி shorts ல கிச்சன் யூட்டிலிட்டிஸ் அண்ட் அப்ளைன்சஸ் பத்தி ஒரு shorts போட்டிருக்கேன். ஸோ முடிஞ்சு அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்ஸுக்காக ஹியூஜ் டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. குழந்தைங்க யூஸ் பண்ற டாய்ஸ் மட்டும் இல்லாம சைக்கிள், பைக், கார், எலக்ட்ரிக் காருன்னு சொல்லிட்டு அதுவுமே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருந்தாங்க. நாங்க மெயினா போனது டோரோட ஸ்கிரீன்ஸ் வாங்குறதுக்காக. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருந்துச்சு. அது போக எனக்கு பிடிச்ச மாதிரி பேஸ்டல் கலர்ஸும் வச்சிருந்தாங்க. நான் kitchen stove and counter top clean பண்றதுக்காக கொஞ்சம் கிளாத்ஸ் வாங்கியிருந்தேன். நீங்க மீஷோல வாங்குறதுக்கு இங்க டைரக்டா வந்து வாங்கிக்கலாம். பாய்ஸுக்கு ட்ராக் பேண்ட்ல இருந்து formal pant, over coat, casual pants, casual wears, denim பேண்ட்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனி ஃப்ளோரே வச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அது ஒரு தனி shorts ஆ போடுறேன். இப்போ சரவணா ஸ்டோரோட ரிவ்யூ மட்டும் கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வாவுன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னாடி சரவணா ஸ்டோர் விசிட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.